தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டிய விடயம், மனம் மாறியவனாக மனம் மாறியவளாக ஆண்டவரிடம் திரும்புவோம். மனம் மாறியவனாக மனம் மாறியவளாக ஆண்டவரிடம் திரும்புவோம். பாவத்திற்கு காரணமான அனைத்தையும் நாங்கள் விட்டுவிடுவோம். ஆண்டவரிடம் செல்வதற்கு தடையாக இருக்கக்கூடிய அனைத்தையும் நாங்கள் விட்டுவிடுவோம். ஏனென்றால் நாங்கள் ஆண்டவரிடம் செல்ல வேண்டும். ஆண்டவருடைய உரிமை பிள்ளைகளாக, அன்பு செய்யப்படுகிற பிள்ளைகளாக, அன்போடு வாழுகின்ற பிள்ளைகளாக, அன்பை கொடுக்கின்ற பிள்ளைகளாக, அன்போடு அனைவரையும் வழிநடத்துகின்ற பிள்ளைகளாக நாங்கள் ஆண்டவரிலே உருமாற்றம் அடைய வேண்டும். நற்செய்தியிலே ஊதாரி பிள்ளை உவமையிலே ஆண்டவராகிய கிறிஸ்து பலவற்றை எங்களுக்கு வெளிப்படுத்துகின்றார். நற்செய்தியிலே ஆண்டவர் சொல்லுகின்றார், ஒருவருக்கு இரண்டு புதல்வர்கள் இருந்தார்கள். இரண்டு புதல்வர்கள். இன்றைய இந்த நாளிலே நாங்கள் இரண்டு புதல்வர்களிலே இளைய மகனின் பாதையிலே நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை இட்டுச் செல்லுவோம். நாங்கள் பல நேரங்களிலே பல வேளைகளிலே ஊதாரிகளாகத்தான் இருக்கிறோம். அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் கேட்டும் கேட்காமலும் இருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இறைவனுடைய வார்த்தையை கேட்கிறோம், கேட்டும் கேட்காமலும் இருக்கிறோம். இவருடைய வார்த்தையை புரிந்து கொள்ளுகின்றோம், புரிந்து கொண்டும் புரிந்து கொள்ளாமலும் இருக்கிறோம். குடும்பத்திலே பெற்றோருடைய சொற்களை பிள்ளைகள் கேட்கிறார்கள், கேட்டும் கேட்காமல் இருக்கிறார்கள். இவ்வாறாக ஒவ்வொருவரும் கேட்டும் கேட்காமலும் நம்பியும் நம்பாமலும் தெரிந்தும் தெரியாமலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இந்த நிலையில் தான் நாங்கள் இளைய மகனுடைய வாழ்க்கையை நோக்கி நாங்கள் பயணமாக வேண்டும். உதாரி பிள்ளைகளாக நாங்கள் வாழ்கிறோம். மீண்டும் நாங்கள் நல்ல பிள்ளைகளாக உதாரித்தனத்திலிருந்து நாங்கள் விடுதலை பெற வேண்டும். இந்த இளம் பிள்ளைகள் தாங்கள் போன போக்கிலே போகிறார்கள், தங்களுடைய வாழ்க்கையை வீணாக செலவு செய்கிறார்கள். வாழ்க்கையின் அர்த்தம் புரியாமல், அர்த்தம் தெரியாமல் சிறிய வயதிலிருந்து தங்களை குழப்பி அடித்து வேறு வேறு பாதைகளிலே சென்று கொண்டிருக்கின்றார்கள். குடிபோதைகளுக்கும் மற்றும் தீய கெட்ட சிந்தனைகளுக்கும் உணர்வுகளுக்கும் தங்களை இட்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையிலிருந்து எல்லோரும் விடுபட்டு மனமாற்றம் அடைந்து நல்ல பிள்ளையாக வாழ வேண்டும் என்ற உரிமை பேற்றோடு குடும்பத்தில் சென்று குடும்பத்தினரோடு, அம்மா அப்பாவோடு, சகோதர சகோதரிகளோடு ஒற்றுமையாக, மகிழ்ச்சியாக, அமைதியாக வாழ்வை கட்டியெழுப்ப வேண்டும் என்ற உணர்வுகளோடு நாங்கள் வாழ வேண்டும், வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். இதுதான் இறை உணர்வாக இருக்கிறது.
இறை ஏற்பாக இருக்கிறது. ஆகவே ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளவும், ஒருவரை ஒருவர் திருத்திக் கொள்ளவும், ஒருவரை ஒருவர் ஆண்டவர் பாதையிலே அழைத்துச் செல்ல முனைப்போடு நாங்கள் செயல்படுவோம். அன்னை மேரி மூலமாக ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு ஒன்றிப்பில் வாழ இன்றைய நாளுக்குள் காலடி பதிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.